அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது இஞ்சி மற்றும் சுக்கு ஆகிய இரண்டு பொருள்களுடைய பயன்களை. நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் இவை உணவுப் பொருட்களில் மிக முக்கியமான உணவுப் பொருளாகவும் மருத்துவத்தில் மிக பெரிய மருந்தாகவும் கருதப்படுகிறது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்குது. மருத்துவத்தில் காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் மண்டிலம் சாப்பிட்டால் கோலை ஊன்றி நடப்பவனும் கோலை எறிந்து குழாவி நடப்பனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகமும் இருக்குது. ஏன்னா இஞ்சிக்கு அந்த அளவுக்கு ஒரு பெருமை. இந்த இஞ்சியை வந்து நாம் ஜீரண உறுப்புகளை சரி செய்வதற்கும் சிறுகுடல் பெருங்குடல் இந்த மாதிரி உறுப்புகளை வந்து பலப்படுத்துவதற்கும் இந்த இஞ்சியும் சுக்கும் பயன்படுகிறது. தரையடி தண்டாக இருக்கக்கூடிய இந்த இஞ்சியானது வாந்திக்கு எதிரானது, ஜீரண தூண்டுவி, இரத்த ஓட்டத்தை ஊக்கக்கூடியது. இது ஒரு தனி மருந்தாக எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்ப்போம். இருமலை தடுக்கக்கூடியது, வீக்கத்தை போக்கக்கூடியது, கிருமிகளுக்கும் பாக்டீரியாக்களுக்கும் எதிரானது அப்படின்னு சொல்லப்படுது. வாந்தியுடன் கூடிய மயக்கம் மற்றும் பயண நோய்கள் டிராவல் சிக்னஸ் போக்குகிறது. அறுவை சிகிச்சைக்கு பின் ஏற்படும் வாந்தி மயக்கத்திற்கு சிறந்த மருந்து. சீனாவில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் ஃபேசிலஸ் பாக்டீரியா தோற்றுவிக்கும் வயிற்றுப்போக்கினை தடுக்கும் திறன் இந்த இஞ்சிக்கும் சுக்குக்கும் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அஜீரணம், வயிற்று உப்பசம், குடல் வலி ஆகியவற்றுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. காலை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்னிங் சிக்னஸ் எனப்படும் தலை சுற்றல், வாந்தி போக்கு இவைகளுக்கு மிக அற்புதமான மருந்து. கிருமிகளுக்கு எதிராக செயல்படும் வயிற்று நோய்கள் மற்றும் சில வகை உணவு நச்சாவுதலை கூட இது தடுக்கக்கூடியது. ஃபுட் பாய்சனை இது தடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு மிக அதிகம். இரத்த ஓட்டத்தினை தூண்டி மேற்பரப்பின் இரத்த ஓட்டத்தினை அதிகரிக்க கை கால்களுக்கு கூடுதலாக இரத்தத்தை பரவ செய்வதற்கு இந்த இஞ்சியும் சுக்கும் பயன்படுகிறது. குருதி உயரழுத்தம் ஏற்பட இது உயர உதவுகிறது. அதாவது நிறைய பேர் குறை அழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, இரத்த குறை அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு லோ பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு நோய் வியாதி, அது அதை தடுக்க உதவுகிறது. மேலும் வியர்வையினை அதிகரிக்க செய்து காய்ச்சலில் உள்ள வெப்பத்தை குறைக்க செய்கிறது. சளி, ப்ளூ காய்ச்சல், இரும்பல் மற்றும் மூச்சு விடுதல் தொடர்பான பல நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறது. தலைவலி மற்றும் பல்வலி, முகத்தின் வலி இவற்றிற்கு காய்ந்த தரையடி தண்டான சுக்கை தண்ணீரில் இழைத்து பசையினை நெற்றியில் பட்டு போ பற்று போட அதுவும் ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்கிறது. இஞ்சியை உப்புடன் சேர்த்து சாப்பிடுவதற்கு முன் இதை எடுத்துக்கொண்டால் ஜீரணத்தினை தூண்டுகிறது. தொண்டை மற்றும் நாக்கினை தூய்மைப்படுத்தும். பசியினை தூண்டி நல்ல சுக உணர்வினை தரும். தொண்டை கரகரப்பு, தொண்டை கம்மல், குரல் இழப்பு ஆகியவற்றுக்கு போக்க இந்த இஞ் இஞ்சியினுடைய சிறு துண்டை மெல்லுதலுக்கு இது உதவுகிறது. உமிழ்நீர் சுரப்பினை அதிகப்படுத்துகிறது. இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள்கள் இதில் ஜிஞ்சிஃபெரின், ஜிஞ்சிரால் மற்றும் சூகோல்டு என்ற வேதிப்பொருள்கள் இதில் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம். இது மட்டும் இல்லாமல் இது இதில் வந்து எளிதில் ஆவியாகக்கூடிய எண்ணெய் மற்றும் ஓலியோ ரெசின்கள் அதிகமாக இருக்கிறது தான் இதனுடைய முக்கியமான காரணம். இது ஒரு தனி மருந்தாக இவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டு மருந்தாகவும் இது நிறைய வேலை செய்யுது. நூறு டாக்டர் இருக்காங்க இருக்காங்க இந்த ஒரு கால் கிலோ இஞ்சியில் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இஞ்சியை கறிக்கு டீக்கு மட்டும் நாம் யூஸ் பண்ணுறோம். ஆனால் பாருங்கள், இஞ்சி இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு வெட்டி செலவு மிச்சம் என்று. நோய்களை நீக்குவதில் இஞ்சி ஒரு சமையலறை மருத்துவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இஞ்சி சாற்றை இப்பொழுது கூட்டு பொருளாக எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். இஞ்சி சாற்றை பாலில் கலந்து சாப்பிட வயிற்று நோய்கள் தீரும், உப் உடம்பு இளைக்கும். இதற்கு உடம்பு இளைக்கிறதுக்கு இதை வந்து பாலில் சாப்பிடும் பொழுது உடம்பு வந்து உடம்பில் இருக்கக்கூடிய அந்த எடை குறைப்பதற்கான வேலைகளையும் இது செய்கிறது. இஞ்சி துவையல் பச்சடி வைத்து சாப்பிட மலச்சிக்கல், களைப்பு, மார்பு வலி ஆகியவை தீர்வதற்கு இந்த இஞ்சி பயன்படுகிறது. இஞ்சியை சுட்டு சிறிய உப்பில் தேய்த்து சாப்பிட பித்த கப நோய்கள் முற்றிலுமாக குணமாகும். இஞ்சியை வந்து நெருப்பில் சுட்டு ஒரு சின்ன உப்பில் வந்து தேய்ச்சி நம்ம சாப்பிட்டு வர அது வந்து கப நோய்களையும் பித்த நோய்களையும் சரி செய்கிறது. இஞ்சி சாற்றில் வெல்லம் கலந்து சாப்பிட வாத கோளாறுகள் நீங்கி பலம் ஏற்படும். இஞ்சியை புதினாவோடு சேர்த்து துவையலாக்கி சாப்பிட பித்தம், அஜீரணம், வாய் நாற்றம் தீரும், சுறுசுறுப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஞ்சியை துவையலாக்கி சாப்பிட வயிற்று உப்பசம், இரைச்சல் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காலையில் இஞ்சி சாற்று உப்பு கலந்து மூன்று நாட்கள் சாப்பிட பித்தம், தலை சுற்றல், மலச்சிக்கல் தீரும், உடம்பு இளமை பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பத்து கிராம் இஞ்சி பூண்டு இரண்டையும் அரைத்து ஒரு கப் வெந்நீரில் கலந்து காலை மாலை இரண்டு நாட்கள் சாப்பிட மார்பு வலி, மார்பு சளி ஆகியவை தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஞ்சி சாற்றோடு தேன் கலந்து சூடாக்கி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கரண்டி வீதம் சாப்பிட்டு வந்தால் தொந்தி கரைந்து விடும். அதாவது நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புகளெல்லாம் முழுசாக கரைஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஞ்சி சாற்றில் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட நல்ல பசி ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு உலகத்தில் பசிச்சு பசியே இல்லாமல் எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாமல் அலைஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த இஞ்சி சாற்றை எலுமிச்சை சாற்றுடன் சிறிதளவு ஒரு அரை எலுமிச்சை சாறும் ஒரு ஒரு சிறிய துண்டு எலுமிச்சை இஞ்சி சாறையும் எடுத்து கலந்து வந்து அந்த வெத வெதப்பான சுடு தண்ணியில் சாப்பிட்டா நல்ல பசி ஏற்படும். இஞ்சி மிளகு இரண்டையும் அரைத்து சாப்பிட ஜீரணம் நல்ல ஜீரணமாகும். இஞ்சியை வதக்கி தேன் விட்டு கிளறி நீர் விட்டு கொதிக்க வைத்து நீரை காலை மாலை குடித்து வர வயிற்றுப்போக்கு தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஞ்சியை அரைத்து நீரில் கலந்து தெளித்த பின் நீரை எடுத்து துளசி இலை சாறை சேர்த்து ஒரு கரண்டி வீதம் ஒரு வாரம் சாப்பிட்டு வர வாய்வு தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஞ்சி சாற்றில் தேன் கலந்து தினசரி காலை ஒரு கரண்டி சாப்பிட்டு வர நோய் தடுப்பு திறன் கூடும், உற்சாகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஞ்சி சாறுடன் வெங்காய சாறு கலந்து ஒரு வாரம் காலையில் ஒரு கரண்டி வீதம் குடித்து வர நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய இந்த சத் சர்க்கரை வியாதி கூட குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, வெங்காய சாறு மூன்றையும் கலந்து ஒரு வேளை அரை அவுன்ஸ் வீதம், அதாவது அரை அவுன்ஸ்ன்றது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வர ஆரம்ப கால ஆஸ்துமா, இரைப்பு, இரும்பல் ஆகியவை குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தில் இந்த இஞ்சி வந்து ஒரு முக்கியமான உணவுப் பொருளாகும். அதே சமயத்தில் மிகச்சிறந்த மருந்தாகவும் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இப்படிப்பட்ட மகா உன்னதமான இந்த இஞ்சியை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அறிந்து தெரிந்து உபயோகப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை மேன்மையாக்கி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.